Hi hello everyone, welcome to the One Life One Voice. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நியூவாக ஒரு ட்ராமா தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ட்ராமா எப்படிப்பட்ட ட்ராமானா, ஒரு ஃபேண்டசி அப்புறம் ஒரு விட்ரோல் உலகத்துக்குள்ள ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமா பேஸ் பண்ண ஒரு லவ் ஸ்டோரி தான். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின்ட்ட ஒருத்த மாஸ்க்கை கொடுத்து, இந்த மாஸ்க்கை நீ போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த விட்ரோல் உலகத்தில் போக முடியும், போன அப்புறம் யூவான்ங்கிறவன்ட்ட மட்டும்தான் நீ பத்திரமா இருக்க வேண்டியது இருக்கும், அதனால பார்த்து பத்திரமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த மாஸ்க்கை கொடுக்குறான். அந்த மாஸ்க்கை போட்டோன்னே அவ ஒரு விட்டுல் உலகத்துக்கு போறா. அவ எதுக்காக அந்த விட்டுல் உலகத்துக்கு போறான்னா, அவங்க அப்பா வந்துட்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அந்த அஞ்சு வருஷத்துக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த யுவான் அப்படிங்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் லாஸ்டா அவர் கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் அந்த விட்டுல் உலகத்துல அவன் உடம்புல ஒரு சிப்பு இருக்கும். அந்த சிப்பை அவனை கொன்னு அந்த சிப்பை எடுத்தா அவங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சு, எப்படி இறந்தாரு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்போ அவ அந்த விட்டு உலகத்துக்குள்ள போறா. அங்க போனா அவ லீகுவாங் அப்படிங்கிற ஒரு லேடி உடம்புக்குள்ள தான் போய் யுவானுங்கிறவன் தான் நம்ம ஹீரோ. அவ உள்ள போனதுக்கு அப்புறம் யுவான் எங்க இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் அவ கேட்கறா. அங்க கட் பண்ணி நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. அவன் யார் கூடயோ செம்மையா சண்டை போட்டு அப்படியே அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொன்னுட்டு இருக்கான். அங்க இருக்கிற ஒரு லார்டு வந்து என்ன சொல்றாருன்னா, என்னோட மொத்த கிளானையும் அழிச்சிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு அவர் வந்து அட்டாக் பண்ண வர்றப்ப கரெக்டா நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, சைடு கேப்ல அந்த ஆளோட ஹார்ட்டை எடுத்து தனியா, என்னோட ஹார்ட்டை தனியா எடுத்துட்டு அதை கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஹீரோ யாருன்னா, அவன் வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு கீழே வேலை செய்யற ஒரு தீய சக்தின்னு வச்சுக்கோங்களேன். அதுவே இப்போ இவன் ஒரு ஒருத்தங்களோட ஹார்ட்டை எடுத்தான்ல, அவர் வந்து இம்மார்டல். அந்த அவரோட ஹார்ட்டை எடுத்து அதை உடைச்ச உடனே அவர் இறந்து போயிடுறாரு. அங்கேருந்து அவனுக்கு ஒரு நியூஸ் வருது, இந்த மாதிரி நம்ம மாஸ்டர் லேடி வந்துட்டாங்க, உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க, நீ அங்கேருந்து கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி. ஹீரோவோட மாஸ்டர் அப்படி யாருன்னா நம்ம ஹீரோயின் தான். அங்கேருந்து நம்ம ஹீரோ வந்த உடனே மண்டி போட்டு நிற்கிறான். அவ ஹீரோயினுக்கு அவ வெளி உலகத்துல இருந்துல வந்திருக்கா. ஓ, இவன் தான் அந்த டேஞ்சரஸ் புரூட்டலான வில்லனா, இவன் உடம்ப கிழிச்சா மட்டும்தான் அந்த சிப்பை நான் எடுக்க முடியும் அப்படின்னு அவன் மண்டி போட்டு நிக்கிறப்ப கரெக்டா கத்தி எடுத்து போயிட்டு சதக்குன்னு சொருவிடுறா. அவனுக்கே ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் அவனோட பேரை சொல்லி கூப்பிடும்போது இவனுக்கு மைல்டா டவுட் வருது, நாம மாஸ்டர் தானா அப்படின்ட்டு. நீங்க கொடுத்த வேலையை தான் நான் கரெக்டா பண்ணிட்டேனே, மறுபடியும் எதுக்கு என்னை இப்படி துன்புறுத்துறீங்க, ஏன் நீ என்னோட அடிமை, நான் உன்னை எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்க சொல்ற வேலையை நான் கரெக்டா பண்றேன்ல அப்படின்னு அவ உடம்ப குத்தியும் அவனுக்கு எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லை. அந்த சிப்பை எடுக்கவும் முடியல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அவனை நான் ரொம்ப டேமேஜ் பண்ணாதான் அந்த சிப்பை எடுக்க முடியும் போல அப்படின்ட்டு, எனக்கு பவர்ஸ் வேற இல்லை, நான் கொஞ்சம் ஓவரா பண்ணா இப்போ மாட்டிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவளே புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒன் ஹவர் நீ இங்கேயே இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்படியே உள்ள போயிடுறா கொஞ்சம் பயத்தோடயே. ஏன்னா இப்பதானே புதுசா வந்திருக்கா, வம்பிழுத்துட்டு அப்புறம் மாட்டிப்பான்ல ஈஸியா. உள்ள போன உடனே பணியாள் டபுக்குன்னு கதவை சாத்துறாங்க. யாரு யாரு அப்படின்னு கேட்கும்போது தான் தெரியுது, வெளியில மாஸ்க் கொடுத்து அனுப்புனால அவன் வந்துட்டு இந்த பனிப்பெண் உடம்புக்குள்ள வந்து இப்போ இவள்கிட்ட பேச வந்திருக்கான். இங்க பாரு, அவன் உடம்புல குத்தி கிழிச்சா மட்டும்தான் அந்த சிப்பை எடுக்க முடியாது. அதை டிடெக்ட் பண்ணி அது எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ஒரு ரிங் கொடுக்குறேன். அவனோட பாடியை போயிட்டு நீ ஸ்கேன் பண்ணும்போது தான் அது எங்கே இருக்குது அப்படின்னு நீ கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இது அவனோட பாடியை போயிட்டு நான் ஸ்கேன் பண்ணுமா, என்னடா இப்படி சொல்கிற, வேற வழியே இல்லை, இப்படி நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து ஆஃப்லைன் மோடு போயிடுறான். இவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, எப்படி அவனை டச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா. அப்படி பார்க்கும்பொழுது ஒரு மயக்க மருந்து வர லோஷன் இருக்குது. அந்த மயக்க மருந்து வர லோஷனை வச்சு நைட்டு அவனை மயக்கம் போட வச்சுட்டு அவனை போய் ஸ்கேன் பண்ணால் அவன் உடம்புல இருக்கிற விஷயத்த கரெக்டாக நம்ம வெளியில் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அந்த மயக்க மருந்தை அன்னைக்கு நைட்டே ஸ்ப்ரெட் பண்ணி விட்றா. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நைஸாக போயிட்டு அவனோட ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அந்த ரிங்கை வச்சு அப்படியே ஸ்கேன் பண்ணலான்னு நினைக்கும் போது டபுக்குன்னு நம்ம ஹீரோ கண் முழிச்சு அவளை திருப்பி போட்டு, எதுக்காக இப்போ என்னை தேடி வந்தீங்க? இங்கே பாரு, நான் உன்னோட மாஸ்டர், என்னை எப்படி நீ இப்படி ரூல் பண்ணலாம்? என்னோட பெட்ரூமுக்கு வந்தது நீங்கள், என்ன ஏதோ பண்ண நினச்சது நீங்கள், ஆனால் என்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்கறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கும்போது, சொல்லப்போனால் நீ எனக்கு அடிமை தானே, அடிமை தானே, அப்போ நான் என்ன வேணாலும் உன்னை பண்ணலாம்ல, அப்போது உன்னோட ட்ரெஸ்ஸை கலட்டு அப்படின்னு சொல்லும்போது அவன் கடுப்பாயிட்டு அவளோட ஹேர் பின் எடுத்து, இப்போ நீங்கள் இங்கே எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லாதான் நான் இங்கேருந்து உங்களை உயிரோட விடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, சொல்ல போனால் என்னோட சர்பாய் நீயே, நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ரூல் போட அங்கே ஹீரோவால் வேற எதுவுமே பண்ண முடியல. அவன் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நிற்கிறான். இவளும் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்க்குறா. ஆனால் அங்கே எந்த ஒரு இண்டிகேஷனுமே அந்த ரிங்கில் வரல. அது மட்டும் இல்லாமல் உடம்புல நிறைய தழும்புகள் கிடக்கு. அதை பார்த்து ஒரு மாதிரி டெம்ட் ஆகிடுறா. உடனே அங்கேருந்து ஓடி வந்துட்டு, ஐயையோ இது ரொம்ப ரிஸ்கான ஜாபா இருக்கே அப்படிங்கிற மாதிரி பதறி அடிச்சுட்டு டீ குடிச்சிட்டு இருக்கிறா. அந்த நேரத்தில் கதவை யார் தட்டுறான்னா, அங்கே வெளியிலேருந்து அனுப்பிச்சு விட்டான்ல ஹீரோனோட ஃப்ரெண்டு, அவன் தான் தட்டுறான். ஏய், அவனை நெருங்க முடியல, ஸ்கேன் பண்ணாலும் நீ என்ன டூப்ளிகேட் மோதிரத்தை இடம் கொடுத்துருக்க, அதில் ஒன்றுமே வரல. இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த வெற்றுவல் வேர்ல்டில் இருக்கிற ஹியூமன்லேயே நம்ம ஹீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்கானவன், அவனோட எமோஷ்னலாக கொஞ்சம் மேனிப்புலேட் பண்ணி தான் அப்போ தான் ஸ்கேன் பண்ணாதான் அப்படி இருக்கிற இடம் தெரியும் போல அப்படிங்கும்போது, அப்போ நான் அவன் கூட க்ளோஸாக பழகணுமா? அப்படி சொல்ல முடியாது, இருந்தாலும் உன்னை சேஃபாக பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் ஆஃப்லைன் போயிடுறான். அடுத்த நாள் காலையில் எழுந்திருக்கும் போது லாஸ்ட் நைட் வந்துட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு இவரோட ஹேர் பின் எடுத்துட்டு தானே கொலை பண்ண பார்த்துருப்பான். அந்த ஹேர் பின் அங்கே இருக்குது. அப்போ அவன் எப்படி நைட்டு எனக்கே தெரியாமல் வந்துட்டு இதை வச்சுட்டு போயிருக்கானான்னு டென்ஷனில் இருக்கிறப்ப அங்கே வந்து பனிப்பெண் வந்துட்டு லார்டு, அதாவது நம்ம ஸ்பிரிச்சுவல் லார்டு வந்துட்டு உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, நீங்கள் வாங்க அப்படிங்கும்போது சொல்லும்போது அவளும் போயிட்டு பார்க்க போறா. அங்கே டைசன் அப்படிங்கிற ஒரு ஆளை காமிக்கிறாங்க. இவன் தான் ஸ்பிரிச்சுவல் லார்டு. அப்படியே இவளோட பக்கத்தில் வந்து நெருங்கி கட்டி பிடிக்கலான்னு போகும்போது இவன் எதுக்கு நெருங்குறான் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா அவன் தெளிவா சொல்லிடுறான், நம்ம ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டோம், இதுக்கப்புறம் ஏன் இடைவெளி கொடுக்குற? இல்லை நான் உங்ககிட்ட சும்மா விளாட்னேன், ஆக மொத்தத்தில் இவனுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு போல அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் எதுக்கு இம்மார்டல் பவர் கொண்ட கிளானை நீ போய் அழிக்க சொன்ன, நீ தான் ஆர்டர் போட்டியா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஆஹா, இந்த நேரத்தில் நம்ம மாற்றி சொன்னால் இவன் வந்துட்டு நம்ம ஹீரோவை கொன்றுவான், கொன்னா நம்மளால அவன் சிப்பை எடுக்க முடியாது, ஆக மொத்தத்தில் நாம தான் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பிளான் பண்ணி டைசன் கிட்ட இப்படி ஒரு பொய்யை சொல்கிறா. அவன் கடுப்பாயிட்டு எதுக்காக அப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது, இப்போ என்ன உருட்டு உருட்டுறது, உருட்டிடுவோம், இதை பாருங்க, அந்த இம்மார்டல் கிளானுக்கு வந்துட்டு நம்மளை விட கொஞ்சம் பவர் ஜாஸ்தி, எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அவங்க பெரிய ஆளாகி உங்களை போட்டு தள்ளுற அளவுக்கு வந்துட்டா, அதனால தான் முன்கூட்டியே நான் வந்துட்டு உங்களை சேவ் பண்ணுறதுக்காக தான் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லும்போது, லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கியா, என்னை கொல்ல இங்கே யாராலையுமே முடியாது, அந்த அடிமை பையன் இருக்கானே உன் அடிமை பையன், அவனால் மட்டும்தான் முடியும், ஆனால் அவனோட ஹார்ட்டும் என்னோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஆக மொத்தம் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு, டைசன் தான் வில்ல பைய புள்ளங்கிறது. லைட்டாக ஹீரோயினை கட்டி பிடிச்சி க்ளோஸாக இருக்கலாம்னு நினைக்கிறப்ப கரெக்டாக நம்ம ஹீரோ பைய முதல் டபுக்குன்னு குதிச்சிடுறான். இப்படி இல்லீகலாக வரானே, உன்னோட பர்மிஷன் இல்லாமல் வரான், இவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு இம்மார்டல் சாட்டை எடுத்து இந்த சாட்டையால் அடித்தா அத்தனை எலும்புகளும் உடையிற அளவுக்கு வலி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு வில்லன் பையன் வந்த வேலையை காட்டிட்டு போகிறான். பொழிச்சு பொழிச்சுன்னு சாட்டையால் அடிக்க வைக்கிறான், அதுவும் ஹீரோயின் கையால். ஆனால் ஹீரோவுக்கு தான் ஒரு விஷயம் புரியவே இல்லை, ஏன்டா நீங்கள் சல்லாபமாக இருக்கிற நேரத்தில் நான் என்னமோ சங்கூதம் வந்த மாதிரியே பண்ணுறீங்களடா, எந்த நேரத்தில் ஒன்றா இருக்கணும் உங்களுக்கு விவஸ்தையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவன் அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கிறான். அப்படியே விட்டா நம்ம ஹீரோ பையன் செத்துருவான், நம்மளால சிப் எடுக்க முடியாது அப்படின்ட்டு அந்த டைசன் பயப்புலையை சமாளித்து அமுச்சு வைக்கிறான் நம்ம ஹீரோயினை. கட் பண்ணி டைசன் பயப்புலையை தான் காமிக்கிறாங்க. அவன் வந்துட்டு ஒரு மேஜிக்கல் பண்ணுற மந்திரவாதி லேடியோட சேர்ந்துக்கிட்டு யாரோ ஒரு லேடியை வேக்கப் பண்ணுறதுக்காக அந்த இம்மார்டல் ஸ்டோன்ஸை வச்சு அவன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு ஸ்பெல்லும் இப்போ கிடைக்கல. முக்கியமாக ஹீரோவோட ரத்தத்தை தரேன் அப்படின்னு அந்த மந்திரவாதி லேடி கிட்ட சொல்லி தான் அந்த பொண்ணை வேக்கப் பண்ணும். அவங்க ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வேக்கப் ஆகாவாங்க, அதுக்காகவா நீங்கள் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கங்கும்போது எனக்கு தேவை இவ தான், அதுக்காக அந்த ஹீரோ பைய பிள்ளையும் நான் இழப்பேன், எனக்கு என்னமோ ஹீரோ மேலே டவுட்டாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் மேலேயும் டவுட்டாக இருக்குது அப்படின்ட்டு அந்த மந்திரவாதி லேடி குழப்பு குழப்பி விடுது. இப்போ இருக்கிற கிளான்ல இருந்தால் நம்ம அந்த ஸ்பெல்லை எடுக்க முடியும், அந்த கிளானையே அழிக்க சொல்லிட்டாங்க ஹீரோயின். ஆக மொத்தத்தில் அந்த கிளானில் மெஞ்சி இருக்கிறது ஒரே ஒரு சைல்டு மட்டும்தான், அவங்களும் இப்போ எங்கே அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவங்கள கண்டுபிடிக்க நான் ஆள் அனுப்புகிறேன், எனக்கு எதிராக இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த டைசன் பயப்புள்ள சொல்லிட்டு இருக்கான். ஆக மொத்தத்தில் லவ்வும் கிடையாது, கல்யாணமும் கிடையாது, போட்டு தள்ளுறது தான் எங்கள் பிளானாக இவன் வச்சிட்டு இருக்கான்.
ஹீரோயினுக்கு மனசே கேட்கல, நம்மளால அடி வாங்கிட்டானே அப்படின்னு மருந்து எடுத்துட்டு போறா. ஆஹ, அவ அதுக்காக தான் மருந்து எடுத்துட்டு போகல, இதை சாக்கா வச்சு உடம்பு ஸ்கேன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மருந்து எடுத்துட்டு போறா. அங்க இருந்துட்டு ஹீரோ சொல்லிடுறான், அடி வாங்க காரணமும் நீ தான், அடிச்சதும் நீ தான், எனக்கு மருந்து போடுறதும் வர்றதும் நீ தானா, உன் மருந்து வேணாம் ஒன்று வேணாம் இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி தூணு துப்பி அனுப்பிச்சிடுறான். கட்டுப்பாயிட்டு போயிட்டு தான் ஃப்ரெண்டோட போயிட்டு சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது இவனோட பேக் ஸ்டோரியை கொஞ்சம் சொல்ல, இவன் பாஸ்ட் லைஃப்பை பற்றி கொஞ்சம் சொல்ல அப்படின்னு சொல்லும்போது இவன் வந்துட்டு ஒய் கிளான் அப்படிங்கிற கிளானை சேர்ந்தவன். அவங்க அம்மா ஒய் கிளானை சேர்ந்தவங்க. ரோர் லார்டு அப்படிங்கிற ஒரு லார்டை சேர்ந்தவர் தான் நம்ம ஹீரோட அப்பா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ ஹீரோயின் உடம்புல இருக்கால ஒரு உடம்புல அவங்க வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு தள்ளிட்டு இவனை வந்துட்டு தன்னோட அடிமையாக ஆக்கிக்கிட்டாங்க. அவனோட இதயத்தை எடுத்து இங்கேயே அவனுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்க சொல்கிறத கேட்குற ஒரு உல்ஃப் மாதிரி வளர்க்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த லேடி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ டைசன் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். அதனால தான் எப்படிப்பட்ட வலியாக இருந்தாலும் அவனுக்கு வந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் அவனோட மேஜிக்கல் பவரை அவன் யூஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஓஹோ, அவனை எமோஷ்னலாக மேனிப்புலேட் பண்ணாதான் முடியுமோ அப்படிங்கும்போது கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன். அவனோட எமோஷ்னலை வீக் பண்ணி விட்டா கரெக்டாக ஸ்கேன் பண்ணி அந்த சிப்பை கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. மிட் நைட்டில் ஹீரோ போயிட்டு யாரையோ சீக்கிரட்டாக மீட் பண்ண போகிறான். இவங்க வந்து ஃபாக்ஸ் லார்ட் அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போம். அவன் வந்துட்டு ஹீரோட பிளட்டை கேட்குறான். அதுக்கு பதிலாக ஹீரோவுக்கு வந்துட்டு அவன் உடம்புல ஏற்பட்டிருக்க வலி, அதுக்கப்புறம் அவன் கொஞ்சமாக லிமிட்டடாக மந்திர சக்தி யூஸ் பண்ணுறதுக்காக அவன் ஒரு விஷயத்த கொடுத்துட்டு போகிறான். இப்படி நீ கஷ்டப்படுறது எதுக்கு, அந்த டைசனோட இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. நான் வேணா ஒரு சிம்பிளாக ஒரு ரூட் சொல்கிறேன். எங்களில் ஒரு லேடியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அதுவும் ஹோலி லேடியை, அதுக்கேற்ற மாதிரி படைகளையும் நான் கொடுக்குறேன். ஒரே நாளில் நீ அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு ஐடியா கொடுக்க, இந்த மாதிரி தான் லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பையப்புள்ள மேலே அவங்க கிளானில் இருக்கிற ஒரு லேடிக்கு க்ரஷ் போல, அதுக்காக தான் இந்த பயப்புள்ள இப்படி பேசிகிட்டு இருக்குது. ஆனால் இவன் இவ்வளோ ராயலாக இருக்கிறத நினச்சி அந்த ஃபாக்ஸ் கிளானை சேர்ந்தவன் நீ ரொம்ப பச்சை பிள்ளையா இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஹீரோயின் மாஸ்டர் பிளான் போட்டு மயக்க மருந்து அதிகமாக்கி இந்த நைட்டாவது அந்த பாடியை ஸ்கேன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மயக்க மருந்தெல்லாம் போட்டு அவன் கிட்ட நெருங்கும்போது கரெக்டாக பின்னாடிலேருந்து வந்துடுறான். டீ நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான்டா படுத்திருந்தேங்கும்போது மறுபடியும் மறுபடியும் என்னை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே நான் நார்மலாக இருக்க மாட்டேன் அப்படின்னு ஹீரோனை மிரட்டிக்கிட்டு இவன் எங்கே இந்த நேரத்தில் தனியாக போகிறான் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்பொழுது இவன் வழக்கம் போல் அந்த பாக்ஸ் கிளான்ட்ட போயிட்டு இவனோட ரத்தத்தை கொடுத்து அங்கேருந்து மந்திர வார்த்தைகளை வாங்குறது வழக்கம் தானே. அப்படி வாங்கிட்டு இருக்கும்போது அந்த கிளானில் ஒரு லேடிக்கு வந்துட்டு ஹீரோ மேலே க்ரஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தால அவங்க வந்துட்டு இவங்களை அட்டாக் பண்ணுற மாதிரி தெரியுது. இதை பார்த்த ஹீரோயின் பதறி அடிச்சு போயிட்டு காப்பாத்துறேன்னு குறுக்க போய் அந்த ஊசியை வாங்கிக்க கடைசியில் பார்த்தா அந்த பயபுள்ள வந்துட்டு கரெக்ட் பண்ணுறதுக்காக ஊசி எரிஞ்சிருக்குது. இது தெரியாமல் ஹீரோயின் போய் காப்பாத்துறேன்னு உள்ளே போய் அந்த ஊசியை வாங்கிக்க அவன் ஃபாக்ஸ் லார்டு என்ன சொல்லிட்டு போகிறான், எப்பா இது ஒரு கொஞ்சம் அஜால் குஜாலான ஊசி, பார்த்து நீயே சமாளிச்சிக்கோ அப்படின்னு. உனக்கு இங்கே கிடைக்காது போல, இவன் கிடைக்க மாட்டான் போல வா அப்படின்ட்டு அந்த பிள்ளைய இடிச்சு இழுத்துட்டு போயிடுறான். இங்கே பார்த்தா இவளால் தாங்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ணெல்லாம் கலர் ஆகுது. பாச்சக்குன்னு பிடிச்ச ஹீரோவை கிஸ் பண்ணிடுறா. இவனுக்கா ஒரு மாதிரி சாக்காயிடுது, இவளா நம்ம மாஸ்டரா நம்மளை கிஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மயக்கம் போட்டு விழ அடுத்த நாள் காலைல எழுந்திரிக்க பார்க்கும்போது நம்ம ஹீரோ பக்கத்துலேயே தான் இருக்கான். இவன் என்ன பக்கத்துலேயே இருக்கான், என்ன ஆச்சு உனக்கு, நேற்று நைட் நடந்தது உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா? அப்படி எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படிங்கிறா. ஆக மொத்தத்தில் அந்த ஊசி காட்டின வேலை தான் போல. இவன் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிட்டான் போல நம்ம ஹீரோயின் மேலே. அந்த நேரத்தில் தான் கரெக்டாக ஹேண்ட்ஸமான அடிமை ஆட்கள் வந்திருக்காங்க உங்களுக்காக அப்படிங்கிறப்ப மூணு பயலங்க வந்திருக்கானுங்க. அவங்கள சட்டையை கழட்ட வச்சு டிராயிங் வரைகிறது தான் நம்ம ஹீரோயினோட வேலை. இப்படி வரைஞ்சிக்கிட்டே பக்கத்தில் ஹீரோவுக்கு பார்த்தா வெறுப்பாகுமா ஆவாதா? ஆகா இவன் கடுப்பாகிறான், இவன் எமோஷனல் ஃபீலிங் இன்னும் தூண்ட தூண்ட தான் நமக்கான வேலை முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் பற்றி கடுப்பாகி கடுப்பாகி பேசிகிட்டு இருக்கும்போது மாஸ்டர் இப்போது இவனால் உங்களுக்கு கரெக்டாக அளவில் சந்தோஷத்தை கொடுக்க முடியலையா அப்படிங்கிறப்ப, ஆமாம் இவன் எனக்கு போர் அடிக்கிறான் அப்படின்னு சொன்னோடனே பொசுக்குன்னு வெட்டி தள்ளிடுறான். இதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்குலாம் பக்கு பக்குன்னு இருக்குது. நான் இவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தான் சொன்னேன், அதுக்காக வெட்டி தள்ளுவியா? ஆமாம் இதுக்கு முன்னாடிலாம் அப்படி தான் சொல்லுவீங்க, நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னால் அங்கே முடிச்சிருன்னு அர்த்தம், இனிமேல் அப்படி கிடையாது, நீங்கள் ஒவ்வொரு டைமும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்படி பார்த்தா நீ என்னோட ஸ்லேவ் தானே, வந்து உன்னோட ட்ரெஸ்ஸை கழட்டு நானும் டிராயிங் வரையணும் அப்படின்னு அந்த மோதிரத்தை வச்சு ஸ்கேன் பண்ணும்போது இப்போ அவன் கொஞ்சம் எமோஷ்னலாக டவுனாக இருக்கான்ல பொசசிவ்ல, அப்படியே அந்த மோதிரம் பிளிங்காக ட்ரை பண்ணுது. ஆனால் இதெல்லாம் கவனிக்காம அங்கே இருந்துக்கிட்டு இவனை என்ன பண்ணி நம்ம இது கவுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா. அந்த நேரத்தில் அந்த வந்த மூணு அடிமைகள் இருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு வெட்ட வர பொசுக்குன்னு வந்துட்டு ஹீரோயினை காப்பாற்றி நம்ம ஹீரோ பயப்புல அவனை வெட்டி தள்ளிடுறான். ஆக மொத்தத்தில் இப்போ நீங்கள் இன்னொரு அடிமையை குத்தி கொல்லணும், இந்த மாதிரி ஆபத்து வந்தால் அப்பவும் நீங்கள் பரிவு காட்டிட்டு தான் இருப்பீங்களா அப்படின்ட்டு ஹீரோயின் கையில் கத்தியை கொடுத்து அவனை குத்து குத்து அப்படின்னு சொல்ல போகிறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிறத நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ராமாவை ஷார்ட்லைஸ் பண்ணி ஸ்வீட்டாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ட்ராமாவை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.